குஞ்சுகளை காக்க பறந்தோடும் பறவைகளைப் போல சேனைகளின் ஆண்டவர் எருசலேமை காப்பார், அதை பாதுகாப்பார், விடுதலை தருவார், வட்டமிடுவார், அதற்கு விடுதலை கொடுப்பார். இசையாஸ் ஆகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை ஐந்து. The Lord of heaven's armies will hover over Jerusalem and protect it like a bird protecting its nest. He will defend and save the city. He will pass over it and rescue it. Isaiah chapter thirty-one, verse five.